மறுபடியும் காற்றுடன் கூடிய கனமழை அப்படிங்கிறது பதிவாகதாங்க போகுது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருது. தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிட்டு தான் வருது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இனிமே வரக்கூடிய நாட்களிலும் பலத்த மழை அப்படிங்கிறதும் வெளுத்து வாங்கிரும். நீங்க மறக்காம ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்போ மழை வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். அந்த கனமழையிலேருந்து நீங்க தப்பிக்க முடியும். ஆகவே இனி வரக்கூடிய 5 நாட்களும் பலத்த மழை அப்படிங்கிறது பல்வேறு மாவட்டத்துல நிச்சயமா அதிகரிக்கும். அது கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, டெல்டாவாக இருந்தாலுமே கூட பல்வேறு பகுதிகளில் மாலை மற்றும் இரவு நேரத்துல இந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது 5 நாட்களுக்கும் ரொம்ப பலமான மழை பொழிவு அப்படிங்கிறது காற்றுடன் கூடிய பலத்த மழை பதிவாகிறோம். தொடர்ச்சியான இந்த தீவிரமான மழை அப்படிங்கிறது இந்த 10ஆம் தேதி வரைக்கும் தான் அதிகப்படியா நம்ம எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்ப சில மாவட்டத்துல மழை வந்துகிட்டு இருக்கு, சில மாவட்டத்துல மழை பெய்யாம வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கு, நிறைய இடங்கள்ல எங்களுக்கு மழை சரியா வரல அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருக்கீங்க. மாவட்ட வாரியா பார்க்க போறோம், எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நீங்க கவனமா கேளுங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. 1 நிமிஷம் 2 நிமிஷம் கேட்டு போனீங்க அப்படின்னா எந்த தேதியில மழை வரும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரியாமலே போயிடும். அதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷன்ல வந்து மழை வரல அப்படின்னு தான் நீங்க கமெண்ட் போடணும். ஆகவே நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டத்துல எப்போது கனமழைங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்து நாளையிலிருந்து நமக்கு மழையினுடைய தீவிரம் ஒரு பக்கம் அதிகமாகவே இருக்கும். இந்த 6ஆம் தேதி 7ஆம் தேதிகளில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் கடலோர பகுதிகளில் சில இடங்கள்ல எதிர்பார்க்கலாம். இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைக்கும் நமக்கு பரவலாக மழை கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கும் சில இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறதும் தீவிரம் அடையும். ஆகவே இன்னும் மழை முடியலை. சென்னையில வந்து கொஞ்சம் தான் மழை வந்துச்சு, இன்னும் ரொம்ப நிறையெல்லாம் வரல, சுமாரான மழை பொழிவு தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துல சுமாரான மழையெல்லாம் இனிமே கிடையாது. கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கும் பலத்த மழைங்கிறது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கண்டிப்பா பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. கணிசமாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. காலை மற்றும் பகல் நேரங்களில் சற்று வெயிலுடைய தாக்கம் கணிசமா இருந்தாலுமே கூட இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரங்களில் விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்களில் ஓரிடங்களில் மீண்டுமாக நமக்கு மழை தீவிரமாகும். ஏன்னா விழுப்புரத்துல ஏற்கனவே சூறாவளி காற்றெல்லாம் பயங்கரமா வீசியாச்சு. விழுப்புரம் மாவட்டத்திலலாம் கடந்த நாட்களில் நம்ம எடுத்து பார்க்கும்போது பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையும் பதிவானதெல்லாம் பார்த்தோம். இன்னும் மழை முடியலை. விழுப்புரம் மாவட்டத்தில் தொடர்ந்து மழை நீடிக்கும். வருகிற ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் கடலோர மாவட்டங்களில் மழை உண்டு. சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு.
அதனால தினமும் கனமழை வரும்னு எதிர்பார்க்காதீங்க. ஒரு சில நாட்கள் இந்த 10ஆம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக மழை கிடைக்கும். அதுல சில மாவட்டத்துல மாலை நேரங்களிலும், சில மாவட்டங்கள்ல நள்ளிரவு நேரங்களிலும், சில மாவட்டங்கள்ல அதிகாலையில கூட நமக்கு மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். இந்த டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மிக கனமழை கிடையாது, கனமழை மட்டும் உண்டு. திருச்சி, புதுக்கோட்டையில கனமழை கண்டிப்பா பதிவாயிரும். வர 10ஆம் தேதிக்குள்ள திருச்சி, புதுக்கோட்டையில எல்லா இடங்களுக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் தீவிரமாகி மழை பொறுத்தவரை அதிக அளவுல நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கும். இந்த நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், பரவலாக மிதமான மழை மட்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆகவே இன்று முதல் ஜூன் 8ஆம் தேதி வரைக்கும் மாலை அல்லது இரவு நேரங்களில் கனமழையானது எதிர்பாருங்க. காலை மற்றும் பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். அடுத்தபடியாக வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள். உள் மாவட்டத்துல சில இடங்கள்ல ஏற்கனவே நமக்கு மழை பதிவாகியாச்சு. ஏன்னா சேலம் மாவட்டங்கள் நல்ல ஒரு மழை பதிவாயிருக்கு. திருப்பூர் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னாலும் மழை வந்து பதிவாகியிருக்கு. இந்த ஜூன் மாதங்கள்ல இன்னும் எங்களுக்கு ஜூன் மாதங்கள் வந்து மழையே வரலங்க அப்படின்னு சில பேர் வந்து கமெண்ட்ஸ்ல போட்டிருக்காங்க. அதுல ஒரு சில மாவட்டங்கள்லாம் நிறைய பகுதிகள் கிராமத்தினுடைய பேரெல்லாம் வேற தெரியப்படுத்தியிருந்தீங்க. அவங்கவுங்க ஊர் பேர் முதற்கொண்டு மாவட்டத்தின் பேரையும் போட்டு ஊர் பேரையும் சேர்த்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. இந்த ஜூன் மாதங்கள்ல இன்னும் எங்களுக்கு மழையே வரல அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டங்கள் கூட அடுத்து வரக்கூடிய 3லிருந்து 4 நாட்களுக்குள்ள பரவலாக நமக்கு மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல ஏற்கனவே நம்ம மழை பெய்த பகுதிகளுக்கும் இதுவரை மழை பெய்யாத பகுதிகளுக்கும் பரவலாக விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு மிதமானதுலேருந்து கனமழையாக உள் மாவட்டத்தில் எதிர்பாருங்க. இதுல மழை வந்து அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற பகுதிகளில் மழை சற்று கூடுதலாக அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். இன்றைக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் பகுதியான மழையாக மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். இப்போ அடுத்து வரப்போகிற இந்த ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் மழை விடாதுங்க. தென் மாவட்டத்துல கண்டிப்பா மழை இருக்கும். சில நேரங்கள்ல மழை வருவதற்கான அறிகுறியே இருக்காது. எங்கெங்க மழை வரப்போகுது, மழை ஒன்றும் பெருசாவே வரல அப்படிங்கிறது போலதான் இருக்கும். அப்புறம் சட்டென்று மேகக்கூட்டங்கள் கூடி கனமழையை கொட்டி தீர்த்துட்டு போயிடும் தென் மாவட்டத்துல. ஆகவே ஜூன் 10 வரைக்கும் நீங்க உஷாரா இருக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு மழை குறைஞ்சிரும். பெரிதளவுல பெருசா நம்ம சொல்ற அளவுக்கு மழை கிடையாது. இந்த ஒரு 4லிருந்து 5 நாட்கள் மட்டும்தான். அதுக்கப்புறம் நமக்கு எல்லாமே நமக்கு மழை வாய்ப்புகள் மற்றும் மழையினுடைய தீவிரம் பெரும்பாலான மாவட்டங்கள்ல குறைஞ்சிரும். சில மாவட்டத்துல மட்டும்தான் இருக்கும். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அதைத் தொடர்ந்து சிவகங்கை, விருதுநகர் இது போன்ற பகுதிகளுக்கும் விட்டு விட்டு அவ்வப்போது பரவலாக மழை பொழிவுகளை எதிர்பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். எல்லா இடங்களுக்கும் நமக்கு மழை வரலனா கூட சில இடத்துல நமக்கு லேசானது முதல் மிதமான மழை கன்னியாகுமரியில பதிவாகிறதுக்கான வாய்ப்புண்டு.
அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பத்தி சொல்லிதான் ஆகணும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை வந்து ரொம்பவே தீவிரமாக போகுதுங்க. கேரளாவில் அதி கனமழை எச்சரிக்கை, கர்நாடகாவில் அதீத கனமழை எச்சரிக்கை, அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவில் அதீத கனமழை, கிட்டத்தட்ட எல்லா இடங்களுக்குமே நமக்கு தீவிரமான மழை பொழிவு எல்லாமே வரப்போகுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கேரள பகுதிகளில் நம்ம கனமழை தீவிரமாகிறதுனால இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில விட்டு விட்டு சில பகுதிகளில் பரவலாக மிதமான மழையானது நிச்சயமா கிடைக்கும். எல்லா இடங்களுக்குமே நமக்கு கனமழை கிடைக்காவிட்டாலும் ஒரு சில இடங்களையாவது நமக்கு வந்து மேற்கு தொடர்ச்சியில கனமழைங்கிறது தீவிரமாக பதிவாகிறோம். கோயம்புத்தூர் நகர பகுதி பொறுத்தவரை மிதமான மழையும், தெற்கு பகுதிகள் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் கனமழை தீவிரமாகவும், நீலகிரி மாவட்டத்தில் இரவு நேரத்தில் மழை பொழிவு அதிகமாக எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இனி வரும் நாட்களிலும் நேரங்களிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா இப்போ வரக்கூடிய நாட்களில் தான் நமக்கு பருவமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்க போகுதுங்கிறதுனால தமிழக கேரள எல்லையோர பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும் நிச்சயமா நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழையில தான் அதிக மழை கிடைக்கும். தேனி, தென்காசியில, நீலகிரி, கோயம்புத்தூர்ல அந்த தென்மேற்கு பருவமழையில கிடைக்கக்கூடிய மழை தான் அதிக மழை பொழிவு. அதனால உறுதியாக உங்களுக்கு கூடுதல் மழையும் இந்த வருஷம் எதிர்பார்க்கப்படுது. அரபிக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதன் காரணமாக கர்நாடக மாநிலங்கள்ல நமக்கு வந்து அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாக போகுது. அதி கனமழை அப்படிங்கிறது எங்கெல்லாம் வரும் அப்படின்னா கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் அதீத கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்பு. ஒரு 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 5 முதல் 7 நாட்கள்ல மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். மேட்டூருக்கு நீர்வரத்து உறுதியா நம்ம சொல்ல முடியும். இந்த வருஷம் அதிக அளவுல நீர்வரத்து அப்படிங்கிறது நிச்சயமா வரும். அதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மழையும் ரொம்ப தீவிரமா இருக்கு. அடுத்த 10 நாட்கள் தான் கர்நாடகாவில் கனமழை புரட்டி போட போகுது. நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது கர்நாடகாவில். இதன் காரணமாக தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய அந்த நீர் அளவு நிச்சயமாக நமக்கு வரும். மேட்டூருக்கு உறுதியாக நம்ம நீர் வரத்துகள் அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. மகாராஷ்டிராவில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக கடுமையான மழை பொழிவு மகாராஷ்டிரா சந்திக்க போகிறது. ஆகவே அந்த பகுதிகளும் சற்று உஷாராகவே இருக்கணும். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை நம்ம கேட்டு வரோம். நண்பர்களே மறக்காம நீங்கள் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த நீங்க மறக்காம ஷேர் பண்ணுங்க.